முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி குரு புதன் உருவாக்கும் சக்தி வாய்ந்த கேந்திர ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. தற்பொழுது அந்த அதிர்ஷ்டத்தின் கீழ் உங்க ராசி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதனும் தேவர்களின் குருவான குரு பகவானும் தொண்ணூறு டிகிரியில் அமைந்து சக்தி வாய்ந்த கேந்திர ராஜ யோகத்தை உருவாக்க இருக்கின்றன. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசித்து அந்த ராசிக்காரர்கள் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே நடக்கும். இப்பொழுது குரு புதன் உருவாக்கும் கேந்திர ராஜ யோகத்தால் முக்கியமாக பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு எந்தெந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக இருக்கின்ற கேந்திர ராஜ யோகத்தால் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு இப்பொழுது பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஓரளவுக்கு நிதி பற்றாக்குறை இல்லாம தான் மகர ராசி அன்பர்கள் நீங்கள் இருந்து வந்து கொண்டே இருப்பீர்கள். ஆனால் தற்பொழுது நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் மிக அதிக அளவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. தொழிலில் பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக திடீரென நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட காலமாகவே உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. முக்கியமாக ஒரு முதலீடுகளில் இருந்து உங்களுக்கு நல்ல லாபம் ஒன்று கிடைக்கப் போகிறது. இதைவிட முக்கியமாக ஒன்று, உங்களுடைய நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் சரி மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் காண இருக்கிறீர்கள். முக்கியமாக மகர ராசி அன்பர்கள் என்றாலே உங்களுடைய பேச்சு திறமைதான் முக்கியமாக இருக்கிறது.
உங்களுடைய பேச்சு காரணமாகவே நீங்கள் பலவிதமான முயற்சிகள் மூலமாக வெற்றிகள் ஒவ்வொன்றையும் சந்தித்து கொண்டே வருகிறீர்கள். உங்களுடைய பேச்சாற்றலால் உங்கள் வாழ்க்கை எங்கேயோ செல்ல இருக்கிறது. உச்ச வாழ்க்கையின் உச்சத்திற்கு நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய பேச்சுதான். உங்களுடைய பேச்சு காரணமாகவே பலவிதமான முயற்சிகள் மூலமாக பலவிதமான நிதிகளை நீங்கள் சம்பாதித்து கொண்டு வருகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இப்பொழுது நன்மைகள் ஏற்பட இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குருவும் புதனும் சேர்ந்து உருவாக்கும் சக்தி வாய்ந்த கேந்திர யோகம்தான். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் வேலை தொழில் ரீதியாக நன்மைகளையும் பண ரீதியாக நிதி ரீதியாக பணமழையை குவிக்க இருக்கிறது. இதனால் உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தொட்டது அனைத்துமே துலங்க இருக்கிறது. எது செய்தாலும் சரி, எந்த ஒரு புதிய முயற்சி தொடங்கினாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டம் மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உருவாகும் கேந்திர ராஜயோகத்தால் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு மடங்கு உயர்வு ஏற்பட இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் மட்டுமே இப்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே ஆன்மீகத்தில் மேச ராசி அன்பர்கள் நாட்டம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது ஆன்மீகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் நாட்டம் அதிகரிக்கும். எங்கேயாவது ஒரு இடத்தில் ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு இப்பொழுது நல்ல லாபம் ஒன்று கிடைக்கப் போகிறது. தொழில் அதிபர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் உங்களை தேடி வர இருக்கிறது. புது புது ஒப்பந்தங்கள் மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முயற்சியை நோக்கி, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறீர்கள். இது உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு மிக மிக உறுதுணையாக இருக்க போகிறது. மேச ராசி அன்பர்களே, பங்கு சந்தை, லாட்ரி இவர்களில் இருந்து நிறைய லாபம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க போகிறது. நிதி ரீதியாக பொறுத்த வரைக்குமே மேச ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி மூன்று தொடங்கிவிட்டாலே போகும் போதும். அதற்கு பிறகு நடக்க இருப்பது அனைத்துமே உங்களுக்கு நன்மை மட்டும்தான். ஏற்கனவே வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து வந்து கொண்டு இருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றுக்கு பிறகு அது இரட்டிப்பு மடங்கு உயர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குரு புதனுடைய உருவாக்கும் சக்தி வாய்ந்த கேந்திர ராஜ யோகம்தான். இதனால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு அதாவது பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி உருவாக இருக்கின்ற கேந்திர ராஜயோகம் காரணமாக நீண்ட நாட்களாக சிக்கி இருந்த உங்களுடைய பணமானது உங்களது கைக்கு வந்து சேரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதிர்ஷ்டமே உங்கள் கையில் வந்து உட்கார்ந்து விட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அனைத்தும் நன்மையில் மட்டுமே முடிய இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் என்ன ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதில் உங்களுக்கு அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றி வெற்றி மட்டுமே காத்துக்கொண்டு இருக்கிறது. வெற்றியை தவிர வேறு பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. முக்கியமாக கணவன் மனைவி தம்பதிகளுக்கு இடையே பிணைப்பு அதிகரிக்கும். இத்தனை நாட்களாக சின்ன சின்ன சண்டை காரணமாக கொஞ்சமாக நீங்கள் விலகி இருந்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய அதாவது திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் முதலீடுகள் செய்து இருந்தால் அதிலிருந்து நிறைய லாபங்கள் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. முக்கியமாக மாணவர்களுக்கு உயர் கல்வியை தொடங்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனைகள் இத்தனை நாட்களாக இருந்து கொண்டே வந்திருக்கும். அது எல்லாமே முக்காவாசி நீங்கிவிடும். இனிமேல் உங்கள் உடல்நிலையை பற்றி நீங்கள் எந்த ஒரு கவலையும் பெரிதாக அடைய தேவையில்லை. மொத்தத்தில் இதுவரைக்கும் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது விடுபட இருக்கிறீர்கள். இனிமேல் உங்களுக்கு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. தற்பொழுது நீங்கள் அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கிவிட்டீர்கள். அதிர்ஷ்டமே உங்கள் கையில் வந்து சேர்ந்து இருக்கிறது. அதிர்ஷ்டம் உங்கள் கிட்ட வந்துட்டா போதும், அப்புறம் என்ன இருக்கிறது? நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காரணமாக உங்கள் வாழ்க்கையானது மிகப்பெரிய அளவில் வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குரு புதன் சேர்ந்து உருவாக்கும் சக்தி வாய்ந்த கேந்திர ராஜ யோகம்தான். இந்த ராஜ யோகத்தின் விளைவாக தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டம் நடந்துவிட்டால் போதும், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நாம சென்று விடலாம். அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ராசி மேச ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிக மிக நன்மைகள் ஒவ்வொன்றாக பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.